உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுடைய கிராம தேவதை, உங்களுடைய மூதாதையரை மனசுல நினைச்சு இப்படி ஒரு அருமையான நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கிங்க. சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளாகிய திருமூர்த்தி இப்பொழுது எழுந்தருள் செய்ய போகிறார். நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு இந்த திருமூர்த்தி நேரத்துக்கு வந்திருக்கிறது என் வாழ்க்கையில எவ்வளோ மாற்றம் நடந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறேன், அந்த கஷ்டமும் எனக்கு மாறுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நான் இந்த நேரத்துக்கு வந்திருக்கிறேன். கண்டிப்பா மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம்.
இது பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். வெளியூர்ல இருந்து வந்திருப்பீங்க, வெளி மாநிலத்துல வந்திருப்பீங்க, வெளி ஊர்ல எல்லாம் இருந்து வந்திருப்பீங்க. எல்லாருக்குமே கூடிய சீக்கிரம் இந்த ரிசல்ட் உண்டு. ஒவ்வொருத்தருக்குலாம் பிரச்சனைகள் வித்தியாச வித்தியாசமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும். சில பேருக்குலாம் இமிடியட்டா நடக்கும், சில பேருக்கு நாளைக்கே கூட நடக்கலாம். இது வந்து ரொம்ப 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 அரிதானது. அகத்தியர் இதை பத்தி ஒரு பாடலே எழுதியிருக்கார்.
சார் இன்னைக்கு எங்களுக்கு அருமையான நேரத்தை ஒதுக்கி கொடுத்துருக்காரு. அதனால நாங்க மெடிடேஷன் பண்றதுக்கு, எங்க பிரச்சனை தீர்றதுக்கு சாரை நம்பி வந்திருக்கிறோம்.
உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுடைய கிராம தேவதை, உங்களுடைய மூதாதையரை மனசுல நினைச்சு இப்படி ஒரு அருமையான நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கிங்க. சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளாகிய திருமூர்த்தி இப்பொழுது எழுந்தருள் செய்ய போகிறார். நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெஸ்ட் ரூம் போறவங்க தயவு செஞ்சு யாருமே இடிக்காத எழுந்து போங்க. 6 மணிக்கு நாம் மீண்டும் இதே மைக்ல அனைவருக்கும் நன்றி சொல்ற வரைக்கும் கண்ணை மூடிட்டு இருங்க. ஸ்டார்ட் பண்றோம். அண்ணாமலையாருக்கு
நான் கடந்த 3 வருஷமா சாரோட வீடியோவை பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நான் வந்து மீள முடியாத கஷ்டத்துல, அதாவது வாழ்வா சாவாங்கிற அந்த ஒரு கஷ்டத்துல நாங்க வந்தோம். இன்னைக்கு வந்து சார் சொல்றது ஒவ்வொன்றையும் நாங்க கேட்டு பார்த்து ஃபாலோ பண்ணி இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையே மாறி இருக்குது. நாங்க இன்னைக்கு உயிரோட இருக்கிறோம்னா அதுக்கு வந்து சாரோட வீடியோவும் அவங்க சொல்றதையும் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், இவ்வளோ கடந்து வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தையும் நாங்க கடந்து வரணும் அப்படி இந்த நேரம் வந்து திரும்ப கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்து இந்த தியானத்துல நாங்க கலந்துக்க வந்திருக்கிறோம். கண்டிப்பா எங்களோட வாழ்க்கை மாறும், கண்டிப்பா மாறணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வந்திருக்கிறோம். கண்டிப்பா மாறும், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
சிவய நமய நம சிவம சிவய நபய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நபய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நபய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நபய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நபய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நபய நமசி நம சிவய.
நான் வரும்போது நிறைய பிரச்சனைங்களோட வந்தேன். தலைக்கு மீறின பிரச்சனை, சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனையெல்லாம் கடந்து நான் இன்னைக்கு சாரை ஃபாலோ பண்ணி, சார் வீடியோவை ஒவ்வொரு மாதமும் ஃபாலோ பண்ணி, இந்த திருமூர்த்தி நேரத்தை பற்றி சார் வந்து 1 இயருக்கு முன்னாலே வீடியோ போட்டிருந்தாரு. என்னால் வீட்டில் வந்து 4 மாதம்தான் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடிஞ்சுது. என்னால் வீட்டில் இருந்து ஃபாலோ பண்ண முடியல. அது ஒரு மாதம் திருப்பதியில் ஃபாலோ பண்ணேன், ஒரு மாதம் திருவண்ணாமலையில் ஃபாலோ பண்ணேன், 2 மாதம் வீட்டில் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த திருமூர்த்தி நேரத்தை என்னால் ஃபாலோ பண்ண முடியல. சார் இன்னைக்கு எங்களுக்கு அருமையான நேரத்தை ஒதுக்கி கொடுத்துருக்காரு. அதனால நாங்கள் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு, எங்கள் பிரச்சனை தீர்றதுக்கு சாரை நம்பி வந்திருக்கிறோம். எனக்கு வந்து என் பையன் மாதிரி தான் சார், எனக்கு குருவே அவர் தான். அவர் சொல்கிற பாதையில் நாங்கள் நடக்கிறோம், நாங்கள் நல்லா இருக்கிறோம், இனிமேலும் நல்லா இருப்போன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது சார். அதனால இந்த திருமூர்த்தி நேரத்தை ஃபாலோ பண்ண வந்திருக்கோம்.
சாரை வந்து தீவிரமாக நான் நம்புறதுக்கான ஒரே காரணம் வந்து நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தேன் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவரோட வீடியோ பார்த்தேன், ஆம்பூர் ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி அவர் சொன்னது. அதை சொல்லி அந்த வாரத்துக்கு வந்த மொதல் சனிக்கிழமையே நான் அங்கே போனேன். அன்னைக்கு இரவே வந்து இரவு காலையில் எந்திரிச்சிக்கும் போதே எனக்கு ஒரு நம்பிக்கையோட ஒரு அந்த மன அழுத்தம் இல்லாமல் நான் எந்திரிச்சதே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். ஸோ அதை தொடர்ந்து நான் வாரம் வாரம் ஆம்பூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதுனால எனக்கு வீட்டில் வந்து ஒரே சண்டை சச்சரவோடு இருப்போம் நாங்கள். அது இல்லாமல் அமைதியும் சந்தோஷமாகவும் இருந்துக்கு அது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு. அதையும் தாண்டி எனக்கு அதுக்கப்புறம் வந்து அவர் பௌர்ணமி மீட் இது போடுவார். பௌர்ணமிக்கும் எல்லாரும் நாங்கள் சேருவோம் கூட்டு பிரார்த்தனைக்கு. அந்த பிரார்த்தனைக்கு ஒரு 4-5 மாசமா நான் போயிட்டுருக்கேன். நான் பல 2.5-3 வருஷமா தொடர்ந்து நான் ஒரு சட்ட ரீதியாக போராடிட்டு இருந்த ஒரு வேலையும் எனக்கு போன இந்த மாதம் சரியாச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ஃபாலோ பண்ண போய் எனக்கு பெரிய சட்ட ரீதியாக பிரச்சனை இல்லை, அது எனக்கு இந்த மாதமே எனக்கு அது நிறைவேறி இருக்கு. அது ஒன்று. இப்போ வந்து இது அமாவாசை இதுக்கு வந்து தியானத்துக்கு வந்திருக்கோம். இந்த தியானத்துலேயும் எனக்கு நான் நினைச்சது நிறைவேறும், நான் ஒரு நாளைக்கு வெற்றிகரமாக நிற்பேன்ற நம்பிக்கையோடு நான் வந்திருக்கேன். அதுவும் நிறைவேறும்.
யாரும் கண்ணை திறக்காதீங்க. உங்க ரெண்டு உள்ளங்கையும் எடுத்து நல்லா தேய்ங்க. அப்படியே ரெண்டு உள்ளங்கையும் அப்படியே முகத்துல வச்சு உங்க கண்ணை தழுவுங்க. 3 வாட்டி பொறுமையா கண்ணை திறக்கணும், அவசரம் டக்குன்னு திறக்கக்கூடாது. நல்லா உள்ளங்கையை நல்லா தேய்ச்சி 3 வாட்டி நல்லா பொறுமையா திறங்க. ஏன்னா கை கால் மரத்து போற மாதிரி இருந்ததுன்னா எழுந்து நின்னுங்க. இல்ல காலை கீழே யாருன்னா ரொம்ப கால் மரத்து போறா இருந்தா எழுந்து கிழுந்து காலை வந்து என்ன பண்ணுங்க, வார்ம் பண்ணுங்க. இந்த அனுபவம் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? இது தொடர்ந்து செஞ்சீங்கன்னு வைங்களேன், இப்ப இந்த 2 மணி நேரம்ன்றது உங்களுக்கு வந்து 2 மணி நேரமாவே தெரியாது. தொடர்ந்து 2 மணி நேரத்தை பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் மாதிரி தான் ஃபீல் ஆகும். 2 மணி நேரம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து பழகிட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரம்னா உட்கார்றது எவ்வளவு எப்படி இருக்கும்? ஒரு உட்காஞ்ச மாதிரியே தெரியாது. சில பேர் தியானத்துல போய் பாருங்க, இந்த மகான்கள் சித்தர்கள் ஜீவ சமாதி எல்லாம் தியானம் பண்ணுவாங்க, ரொம்ப நேரம் பண்ணுவாங்க. நம்மளுக்கு தெரியும், நம்ம நினைச்சுக்கோ ரொம்ப நேரம் எப்படி உட்கார, நம்மள 5 நிமிஷம் கூட உட்கார முடியாது. நீங்க ரொம்ப நேரம் உட்காந்து பழகிட்டீங்கன்னா, இப்ப 2 மணி நேரம் உட்காந்து பழகிட்டா உங்களுக்கு அரை மணி நேரம் எப்படி இருக்கும்? ரொம்ப ஈஸியாயிடும். அரை மணி நேரம்ன்றது உங்களுக்கு தெரியாது. கண்ணை மூடி கண்ணை திறந்தா அரை மணி நேரம் போயிருக்கும். நம்ம ஏன் 2 மணி நேரம்னா நம்மளுடைய கணக்கு வந்து முன்னாடி 1 மணி நேரம் பின்னாடி 1 மணி நேரம் தான் கணக்கு எடுத்துக்கணும் திருமூர்த்தி நேரத்துக்கு. அது ஏன் அப்படி கணக்கு எடுக்கிறோம், எதனால அப்படி கணக்கு எடுக்கிறோன்றதை நான் கண்டிப்பா சொல்லுவேன். அதெல்லாம் தேவ ரகசியம் பிரம்ம ரகசியம் மாதிரி சில விஷயங்கள் ஆனால் கண்டிப்பா சொல்லுவேன். யூடியூப்ல சொல்ல மாட்டேன், நேரடியா சொல்லுவேன் சில விஷயங்களை. சிவ பஞ்சாட்சரம் இது பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். வெளியூர்ல இருந்து வந்திருப்பீங்க, வெளி மாநிலத்துல வந்திருப்பீங்க, வெளி ஊர்ல எல்லாம் இருந்து வந்திருப்பீங்க. எல்லாருக்குமே கூடிய சீக்கிரம் இந்த ரிசல்ட் உண்டு. இது வந்து அடுத்த மாசம் நிச்சயமா அமாவாசைக்கு பண்ண போறோமா இல்ல பௌர்ணமியில வர திருமூர்த்தி நேரத்தை பண்ண போறோம், பயன்படுத்த போறோமான்றத 2 டேட்டையும் நம்ம செக் பண்ணணும். 2 விதத்துல எது நைட்ல முடியுது எது பகல்ல வருதுன்னு பார்க்கணும். பார்த்துட்டு அது கேட்டாற்போல் நம்மளுக்கு எப்படி வசதியா இருக்கோ மாசத்துல ஒரு திருமூர்த்தி நேரத்தை பயன்படுத்தினாலே ஹிமாலய வெற்றி அடையலாம். இப்போ கோடி கணக்குல இருக்கக்கூடிய இந்த உலகத்துல இந்த நேரத்தை பயன்படுத்தணும்னு பார்த்தோம்னா நம்மளை தவிர்த்து வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 20 பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான் அதிகபட்சம். அது கூட அவங்க தாந்திரிக முறைகள் மாந்திரிக முறைகள் தெரிந்த அந்த மாதிரி துறையில இருக்கிறவங்க இதை பயன்படுத்தியிருப்பாங்க. அதுவும் அதுலயும் செலக்ட் பண்ண ஒரு 20 பேர் இருக்க அதிகம். இவ்வளவு பேர் இங்க உட்காந்து இந்த நேரத்தை நீங்க வந்து பயன்படுத்தி இருக்கிறீங்க. மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். அதாவது தீரவே தீராது. ஒருத்தருக்கு கேன்சரே குணமாகும் சொன்னா நம்புவீங்களா? அதனால எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றம் நடக்கும், கூடிய விரைவில் நடக்கும். இது அமாவாசைக்கா இல்ல பௌர்ணமி? மேக்சிமம் பௌர்ணமி வந்து நம்ம கிரிவலம் பண்றதுனால எப்பவுமே மாதந்தோறும் நம்ம என்ன பண்ணுவோம், அமாவாசையில வரக்கூடிய இந்த திருமூர்த்தி நேரத்தை பயன்படுத்துவோம். ஒருவேளை அமாவாசையில சில நேரங்களில் நள்ளிரவில் முடியக்கூடிய அமாவாசையா இருந்தால் அந்த மாதத்தில் நாம் பௌர்ணமி வந்து பகல்ல முடியுதா செக் பண்ணி நம்ம பௌர்ணமியை கணக்கில் எடுத்துப்போம். இது ரிலேட்டடா எப்போ நம்ம வீடியோ ஒரு எப்படி வரும்னா, sitharyugam டிவைன் உட்ஸ் ரெண்டு சேனல்ல நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா டிவைன் உட்ஸும் சித்தரியுகத்தும் ஆந்தன் ஆன்மீகம் இந்த 3 சேனல்ல எதனா ஒரு சேனல் நீங்க ரொட்டீனா பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இந்த 3 சேனலுமே நான் போட்டுருவேன். இந்த மாசம் வரக்கூடிய திருமூர்த்தி நேரம் என்ன, அமாவாசையில வர திருமூர்த்தி நேரமா, பௌர்ணமியில வர திருமூர்த்தி நேரமா, என்ன டேட்டு, நீங்க எத்தனை பேர் வந்தாலும் நீங்க கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வரணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஹால் எங்களுக்கு தெரியும் எவ்வளவு கெப்பாசிட்டின்னு. நீங்க திடீர்னு ஒரு 2000 பேர் வந்துட்டாங்கன்னா என்ன ஆயிடும், கஷ்டமாயிடும். இப்ப எங்களுக்கு முன்னேற்பாடு செய்ய முடியாது. அதனால நீங்களே அடுத்த மாசம் மறுபடியும் நீங்களே வரீங்கன்னா கூட நீங்க மறுபடியும் ஒரு ஃபோன் பண்ணி நான் 2 பேர் வரணும், 3 பேர் வரும், 4 பேர் வரும், உங்க பேரு ஒருத்தர் பேர் சொன்னா போதும். எத்தனை பேர் வரும்னு சொன்னீங்கன்னா நான் பிராக்கெட்ல போட்டுப்போம் 5 பேருன்னு. அதனால 5 பேர் பேரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க வரீங்கன்னா உங்க கூட எத்தனை பேர் வராங்கன்னு தெரிஞ்சாதான் அதுக்கேற்ற மாதிரி சில ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய முடியும். அனைவருக்கும் நன்றி. இந்த இயற்கை பேராற்றல், இந்த பஞ்சபூத சக்தியால் கூடிய விரைவில் உங்க எல்லாருக்குமே சில நிறைய மாற்றம் நடக்கும். அதை நீங்களே இந்த திருமூர்த்தி நேர தியானத்துல வந்து நிறைய பேர் கண்டிப்பா உங்களுடைய அனுபவத்தை பகிரக்கூடிய நாட்கள் வெகு நாட்கள் இல்லை, சில நாட்களே பகிருங்க. அதிகபட்சம் உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்களை பொறுத்து அது நடக்கும். ஒவ்வொருத்தருக்குலாம் பிரச்சனைகள் வித்தியாச வித்தியாசமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும். சில பேருக்குலாம் இமிடியட்டா நடக்கும், சில பேருக்கு நாளைக்கே கூட நடக்கலாம். இது வந்து ரொம்ப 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 அரிதானது. அகத்தியர் இதை பத்தி ஒரு பாடமே எழுதியிருக்கார். அதை பத்தி நம்ம பேசுவோம் ஒரு நாளைக்கு. நிறைய பேர் டைம் ஆயிட்டு இருக்கோம், 6:20 ஆயிடுச்சு. அனைவரும் சேஃபா போய் சேருங்க. அடுத்த மாசம் எப்பன்றதை டிவைனஸ் ஆதன் ஆன்மீகம் sitharyugam இந்த 3 சேனலையும் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அவசியம் இதுல வந்து மேக்சிமம் கலந்துக்க ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி வாய்ப்புலாம் கிடைக்காது. இதெல்லாம் சூட்சமா நிறைய பேர் இன்னைக்கும் பயன்படுத்துறாங்க. நம்ம பயன்படுத்தி நம்ம வெற்றி அடையணுன்றதுக்காக மக்கள் நலன் கருதி செய்யறோம். அனைவருக்குமே நன்றி.